அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, உங்களுடைய வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு கண்டிப்பாக தீர்வு வேணும்னு நினைக்கிறீங்களா? எந்த பிரச்சனையாக வேணாலும் இருக்கலாம், அதற்கு ஒரு தீர்வு கிடைச்சா நல்லாயிருக்கும். எவ்வளவோ போராடிட்டோம், ஆனால் அதற்கு தீர்வே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு மந்திர பதிவு உங்களுக்கு தாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். வாழ்க்கையில் நம்ம பல பேருக்கு விடை தெரியாத கேள்விகள் நிறைய இருக்குங்க. சில பிரச்சனைகளுக்கு தீர்வே கண்டே பிடிக்க முடியாமல் வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியான ஒரு சூழ்நிலையில் நம்ம நிறைய பேர் தள்ளப்பட்டிருப்போம். அதிலிருந்து எப்படி வெளியில் வர்றதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரே ஒவ்வொரு நாள் வாழ்க்கையும் போராட்டமாக இருக்கும். அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சிக்கலாக இருந்தாலும் அதற்கு விடை தெரியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயம் நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் வாராகி அம்மன் தான். வாராகி அம்மன் மொத்தம் எட்டு வகையான ரூபத்தில் இருக்காங்க. மகாவாராகி, ஆதிவாராகி, ஸ்வப்னவாராகி, லகுவாராகி, உன்மத்த வாராகி, சிம்ஹாரூட வாராகி, மகிஷாரூட வாராகி, அஸ்வாரூட வாராகி. அப்படிப்பட்ட இந்த எட்டு வாராகிலையும் நம்ம கும்பிட போகிற தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா ஸ்வப்ன வாராகி. இந்த ஸ்வப்ன வாராகியை யார் ஒருத்தங்க இந்த ஒரு மந்திரத்தை உச்சரித்து நம்ம இருபத்தி ஒரு நாள் நீங்கள் கண்டிப்பாக நூற்றி எட்டு முறை, ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை நீங்கள் ஒரு இந்த மந்திரத்தை மட்டும் ஆத்மார்த்தமாக முழு நம்பிக்கையோடு உங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடச்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படிப்பட்ட விடை தெரியாத கேள்விக்கும் நம்முடைய கனவுல தோன்றி நம்முடைய பிரச்சனைகளுக்கு விடை தருவாளாம் வாராகி. ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஸ்வப்ன வாராகி. நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எது வேணாலும் உங்களுக்கு மனசில் போட்டு ஏதோ ஒன்று போட்டு அழுத்துது. நான் குடும்பத்தில் நிறைய விஷயங்களுக்கு தீர்வே இல்லாமல் அதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நிறைய பேர் வந்து மொழிப்பிதுங்கி நிற்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கான ஒரு வரப்பிரசாதமான ஒரு மந்திரம் தான் இந்த ஒரு மந்திரம். நிச்சயமாக நம்முடைய கனவுல அதற்கான வந்து ஒரு விடை கிடைக்கும். இது நம்ம எப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கேட்டால் பஞ்சமி திதி, தேய்பிரையாக இருக்கட்டும் வளர்பிறையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பஞ்சமியில் ஆரம்பிக்கலாம், அமாவாசையில் ஆரம்பிக்கலாம், பௌர்ணமியில் ஆரம்பிக்கலாம், இல்லாட்டி ஒரு வெள்ளிக்கிழமையில் ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு எப்படி அந்த ஒரு நாள் உங்களுக்கு கரெக்டாக தோதுவாக இருக்கோ அது மாதிரி பண்ணலாம். ஆனால் குறிப்பாக பஞ்சமி திதிங்கிறதே வாராகி அம்மனுடைய ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த ஒரு நாள். அப்போ அந்த நாள்லேருந்து நீங்கள் ஆரம்பித்து இருபத்தி ஒரு நாள் நம்ம தொடர்ந்து நம்ம நூற்றி எட்டு முறை சொல்லணுங்க. இப்போ நமக்கு வந்து கவுண்டிங் கரெக்டாக நமக்கு என்றைக்கு வேணும்னா உங்கள் பக்கத்துலேயே வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு கடலை எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு ஏதாவது ஒரு சின்னதான ஒரு விஷயங்கள் கடலை எடுத்து வச்சுக்கலாம், இல்லாட்டி கல்கண்டு எடுத்து வச்சுக்கலாம். அது மாதிரி வச்சு நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து தொடர்ந்து செய்யணும். இப்போ மந்திரத்தை நம்ம உச்சரிக்கிறோம். உச்சரிக்கிறப்ப வந்து குழந்தைங்களோட தொந்தரவோ இல்லை வேறு யாருடைய தொந்தரவோ அப்படிலாம் ஆகி டிஸ்டர்பன்ஸ் ஆகவே கூடாது. நீங்கள் உட்காந்தா முழு மூச்சாக இந்த ஒரு மந்திரத்தை முடித்ததுக்கப்புறம் தான் நீங்கள் ஏந்திரிக்கணும்.
நிறைய விஷயங்கள் வந்து வாழ்க்கையில் கொடுமையான பிரச்சனைகள் நிறைய பேர் அனுபவிச்சிருப்பாங்க. அதற்கு தீர்வு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நமக்கு வந்து வெளியிலையும் சொல்ல முடியாமல், வீட்லேயும் சொல்ல முடியாமல், பெற்றவங்கக்கிட்டையும் சொல்ல முடியாமல், நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடைக்காம அப்படியே நிறைய பேர் புழுங்கிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்டவங்களுக்கான நல்ல ஒரு பலன் கொடுப்பாளாம் இந்த வாராகி தாய். அதனால உங்களுக்கு ஒரு நல்ல, அதாவது பிரச்சனைகளுக்குன்னு மட்டும் கிடையாதுங்க. இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸே ஆரம்பிக்க போகிறீங்க, அந்த பிஸ்னஸ் நமக்கு நிறைய பணம் இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம், நல்லபடியாக ஆகுமா ஆகாதா அப்படின்னு நிறைய பேர் இந்த குழப்பத்தில் என்ன பண்ணுறது, ஏதாச்சும் இதுக்கு எப்படி வந்து ஒரு நல்ல தீர்வு கிடச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்போம். அப்படிப்பட்டவங்க பண்ணலாம். இல்லாட்டி வந்து குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், நமக்கு அது எப்படி அதை சரி பண்ணணுன்னே தெரியாமல் மொழி பிதுங்கி நிற்போம். அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களுக்கு பண்ணலாம். இல்லை வேறு குழந்தைங்களுக்கு, நம்முடைய பசங்களுக்கு அலையன்ஸ் வந்து பார்க்குறதுக்கு நல்ல அந்த ஒரு வாழ்க்கை துணை எப்படி செலக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு நம்ம ஸ்தம்பிச்சு நிற்போம். ரொம்ப ஒரு அவசரமான ஒரு சுச்சுவேஷனில் மாட்டியிருப்போம். அதற்கு நீங்கள் எது வேணாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் உங்களோட சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எதற்கு solution வேணுமோ, எந்த பிரச்சனைகள் தீரணுமோ, இல்லாட்டி கடன் பிரச்சனையே நம்ம யாருக்காச்சும் கொடுத்துருப்போம் ம பணத்தை, அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, எடுத்துகிட்டு ஓடி இருப்பாங்க. நிறைய பேர் சீட்டு பணம்லாம் போட்டுட்டு ஏமாற்றிட்டு ஓடி இருப்பாங்க பாருங்கள். அப்படிப்பட்டவங்களை கூட தேடி கண்டுபிடிச்சி அதற்கான ஒரு விடையை கூட கொடுப்பாளாம் இந்த வாராகி தாய். அதனால் இந்த ஒரு மந்திரத்தை சொல்வதற்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு உண்மை மட்டும்தான் இருக்கணும். உண்மையான ஒரு பக்தி, உண்மையான நீங்கள் சொல்ல போகிற விஷயங்கள், உங்களோட பிரச்சனைகள் வந்து ஒரு உண்மையான விஷயமா இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இதற்கு வந்து நிச்சயமாக ஒரு பதில் கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் ஓம் ஹ்ரீம் நமோ வாராகி கோரி ஸ்வப்னம் தர்ஷய டஹ டஹ ஸ்வாஹா. இவ்வளோதாங்க, ரொம்ப எளிமையான ஒரு மந்திரம். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வந்து நம்ம பூஜை அறையில் தான் உட்காந்து சொல்லணுங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. நீங்கள் ராத்திரி சாப்பிட்டெல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு இந்த ஒரு மந்திரத்தை முழு மூச்சாக உட்காந்திங்கன்னா நூற்றி எட்டு முறை அப்படியே சொல்லிட்டு அப்படியே நேராக போய் டக்கு நம்ம போய் படுக்க போயிடணும். அதற்கப்புறமேட்டு ஏதோ வேறு ஏதாச்சும் பாத்திரம் கழுகுற வேலை, இப்போ பெண்களாக இருந்தால் நம்ம கிச்சன்லாம் ஒதுக்குவோம், பண்ணுவோம். திருப்பி மேலே போய் கொஞ்சம் நேரம் ஏதாவது ஃபோன் பார்க்குறது, வாட்ஸ்அப் பார்க்குறது, அது மாதிரி எந்த வேலைகளும் வேணாம். அதான் கரெக்டாக படுக்க போகிறதுக்கு முன்னாடி பெட்டில் உட்காந்து கூட சொல்லலாம். இதற்கு உடல் சுத்தம், மன சுத்தம் இந்த ரெண்டுமே கண்டிப்பாக வேணும். இப்போ பெண்களுக்கான இப்போ பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா அந்த ஒரு ஐந்து நாட்கள் மட்டும் நீங்கள் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணிவிட்டு அதற்கு அப்புறமேட்டு நம்ம தலை குளிச்சதுக்கப்புறம் திருப்பி இந்த இதை ஒரு கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஆண்கள் பண்ணலாமான்னு கேட்டால் தாராளமாக பண்ணலாம். இப்போ ஆண்களாக இருந்து இருக்கிற பட்சத்தில் இப்போ நம்ம நடுவில் எங்கேயாச்சும் ஊருக்கு போகிற மாதிரி சூழல் இருக்குது, வேறு வேறு எங்கேயாச்சும் நம்ம போய் மாட்டிக்கிட்டோம், அப்போ வந்து அந்த ஒரு நாள் நம்மளால் சொல்ல முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், திருப்பி முதல்ல இருந்து தான் நம்ம ஆரம்பிக்கணும். அதை மட்டும் ஒன்று பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த மந்திரத்தை நம்முடைய வீடுன்னு கிடையாதுங்க, எங்கே வேணாலும் நம்ம இருந்து கூட இந்த ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி ப படுத்தோன்னா அந்த இருபத்தி ஓரு நாளைக்குள்ளே உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். அப்படி இருபத்தோரு நாள் நாங்கள் சொல்லிட்டோமா, ஆனால் எங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர மாட்டேங்குது, எங்களுடைய கனவுல வந்து எந்தவித பதிலும் எங்களுக்கு வரலை அப்படிங்கிற பட்சத்தில் அது சில வி பேருக்கு வந்து நம்முடைய கர்மாக்கள் கூட காரணமாக இருக்கலாம். அப்போ கொஞ்சம் டிலே ஆகும். அப்போ ஒரு வாரமோ ஒரு நாலஞ்சு நாளோ தள்ளி போனதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் விட்டுட்டு அதற்கப்புறம் திருப்பி இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. நிச்சயமாக நம்பிக்கையோடு சொல்லுங்கள். கண்டிப்பாக தீர்க்க முடியாத உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிச்சயம் விடை கொடுப்பாள் நம்முடைய ஸ்வப்னவாராகி. நம்பிக்கை மட்டுமே முக்கியங்க. நம்பிக்கை முழு அர்ப்பணிப்போட இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். இதில் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், நம்ம அசைவம் சாப்பிடலாமா இல்லை வெறும் சைவம் தானான்னு கேட்பீங்க. நிச்சயமாக அசைவம் சாப்பிடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஒரு விஷயத்துக்கான ஒரு தீர்வு கிடைக்க போகுது. அப்போ நம்மளும் கொஞ்சமாவது நம்ம பங்குக்கு ஒரு முழு அர்ப்பணிப்போடு நம்ம இருந்தால் தானே அதற்கு நல்ல ஒரு பதில் கிடைக்கும். அதுவும் வாராகி தாய் வழிபாடு பண்ணுறப்ப நம்ம இது மாதிரி அசைவங்கள் கண்டிப்பாக சாப்பிடவே கூடாது. அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி இந்த ஒரு மந்திரத்தை வந்து நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னாடின்னு சொல்லியிருக்கோம். அதனால் நீங்கள் ஹாலில் உட்காந்துக்கலாம், பூஜையில் உட்காந்துக்கலாம், இல்லை பெட்ரூம்லேயே கூட நம்ம உட்காந்துக்கலாம். ஆனால் கீழே வந்து வெறுந்தரையில் போட்டு உட்காரக்கூடாது. ஒரு மனை அல்லாட்டி ஒரு விரிப்பு ஏதாவது போட்டு நீங்கள் உட்காந்து கிழக்கு அல்லது வடக்கு முகமாக தான் உட்காரணும். இப்போ கீழெல்லாம் உட்கார முடியாதவங்க ஒரு சேரில் நீங்கள் உட்காந்து இந்த ஒரு மந்திரத்தை உச்சரிக்கலாம். இந்த ஒரு விஷயங்கள் கூட நீங்கள் முக்கியமாக நோட் பண்ணிக்கணுங்க. நூ இருபத்தி ஒரு நாட்கள் நூற்றி எட்டு முறை இந்த ஒரு மந்திரத்தை நம்பிக்கையோட வாராகி அம்மனை நினச்சி நீங்கள் சொல்லி பாருங்கள். வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக கனவில் தோன்றி உங்களுடைய பிரச்சனைகளை சரி செஞ்சு நம்முடைய வாழ்க்கையை நல்லபடியாக சுபிக்ஷமாக்குவாங்களாம். அதனால் நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.